நான் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி. வாங்க மெஷின், என்னை ஏமாற்ற வேண்டாம். எனக்கு சுவையான வேலை வேண்டும். ஸ்கிட்டில்ஸ். ஆம், இன்று அதிர்ஷ்டம் என்னோடு உள்ளது.
நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். மியாவை ஆப்பிள் கொண்டது. நீலி புறாச்சா. என்ன பூனை உணவு? இதுவே நான் எதிலே இருக்கின்ற திரை பெறலாம்.
உனக்கு சரியானதுதான் ஜெனிஃபர். ஓ இல்லை, நான் எனது சுவையான உணவுகளை பெறுவேன். வாவ், மாய பிண்டம். இப்போது அதை முதலில் நானே சொடுக்கு. ஷூம், என்ன நடக்கிறது?
மற்றும் இதோ என் விருந்தினர்கள். உங்க சந்தேஷனுக்கு உங்களை வரவேற்கும் போது மகிழ்ச்சி அப்படின்னா பொத்தானை அழுத்த அறிக்கையாகும்.
ஹூரே, இனி எனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிட்டும். நான் ஆரஞ்சு ஒன்றை கிளிக் செய்ய விரும்புகிறேன்.
பெரிய தேர்வு ஜெனிபர். ஸ்கோர் போர்ட் என்ன சொல்கிறது? அது நூடல்லா. ஆம், உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏனெனில் எனக்கு முழு பக்கெட்டின் நூடல்லா இருக்கிறது மற்றும் அதையெல்லாம் உங்களுக்கே ஜெனிபர்.
அப்போ இதன் வாசனை மிக்க சுவையாக உள்ளது. இது நுடலா? இந்த சுவையை மற்ற எதையுடனும் குழப்ப மாட்டேன். கொஞ்சம் கூடவும் காமெடிக்காரன் நெஞ்ச கதக்காதே.
உங்களுக்கு எப்படி தனிச்சோதனை வேண்டுமோ அப்படியெல்லாம் கடைசி துளியெல்லாம். ஓ ஆப்ஸ்.
அவோ, என்னோட தலைக்கு ஏதோ விழுந்துச்சு. ஆமா, இது நுடலா இருந்த பக்கெட் மாதிரி இருக்கே. நுடலா முடிஞ்சதுன்னு ஒரு அறிகுறியா போற மாதிரி. ஹூம், இதே மாதிரி ருசிகரமான ஒரு விஷயம் அதிர்ஷ்டசாலி ஜென்னிபருக்கு கிடைச்சால் எனக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கும்.
சரி, நீ சரியா மியா, உனக்கு மார்ஷ்மெல்லோஸ் கிடைக்கும். எனக்கு ஒரு பெரிய ஃபைல் இருக்குது, அதனால உனக்கு இருக்கியதாக சா இருக்கும்.
மார்ஷ்மெல்லோக்களின் மழை. நான் என் வாயில் ஒரு மார்ஷ்மெல்லோ பிடிக்கப் போகிறேன். அது வேலை செய்தது. வாவ், எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. ஜெனிஃபர், உன் கன்னத்தை தயார் பண்ணிக்கொள்ளு.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
வா, கத்தாதே. நீங்களே நீதிபதி ஆகுங்கள். நூடெல்லா இல்லாம மார்ஷ்மெல்லோவா? சவெங் ருசியா.
நீங்கள் ஒரு சிறந்த திட்டத்தை உருவாக்கினீர்கள்.
வாவ், மியாவிடம் ஒரு முழு பெட்டி மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. அவள் அதை எனக்கு பகிர்ந்தால் சந்தோஷமாக இருக்கும். மியா, வணக்கம். நீண்ட நாட்களாச்சு. நான் ஒரு மார்ஷ்மெல்லோ வாங்கலாமா? உனக்கு மார்ஷ்மெல்லோவுகள் வேண்டுமா? ஏன் இல்லை, இதோ.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இவை எனது, அதாவது நான் அதையெல்லாம் சாப்பிடுவேன்.
ஓ, பேராசை. எனக்கு என் சொந்த மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. இந்த பொத்தான் அழுத்தப்பட்டு விட்டது. அவற்றை என்னிடம் எறியுங்கள் கிளவுன். உங்களை பாழாக்க விரும்பவில்லை. ஆனால் அது மார்ஷ்மெல்லோஸ் அல்ல.
என்ன இது? என் தலை! கவனமாக இருங்கள். இவை சிறிய மென்மையான மார்ஷ்மெல்லோஸ் இல்லை. கழிவறை காகிதம். சரி, இது மியாவை மொக்கையிட ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்போது அவள் எப்படி தவறாக நடக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்வாள். ஓ, ஏன்? என்ன நடக்கிறது? இது கழிப்பறை காகிதமா?
என்னை மாசு பண்ணியிருக்கிறது. லாபத்தினால் உங்கள் நல்லவற்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிகவும் நல்லது. இப்போது நான் முழுவதும் இதில் விழுந்துவிட்டேன். நான் ஒயிட்டி விரைவாக முடிந்தால் ஒரு ஷவர் எடுக்க விரும்புகிறேன்.
ஷவர் கிடையாது செல்லமே, நீங்களும் பொத்தான்களும் மட்டும்.
சரி,
அதை நானும் ஒரே நேரத்துல ரெண்டையும் அழுத்துறேன்.
உதவும் சிறந்த தீர்வு தேனோட மோச்சா. ஓ ஆம் மியா, இது அற்புதமாக இருக்கும். மூடியை உதறிவிட்டு தொடங்கலாம்.
ஓ, என்னுடைய தலையில் ஏதோ ஊற்றப்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகவும் இனிப்பு நிறைவாக இருக்கிறது. இது தேன். எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு.
அசையாத.
ஓ ஆம், இப்போது என் மீது ஏதோ பொழிகிறது. ஏதோ வெள்ளை. இது பனியா? அது போல தெரியவில்லை. ஒரு பூ.
சரியா, சுவை உணருங்கள்.
அப்போ நான் என்ன அனுபவிக்கணும் என நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியல மியா, பல நீ அற்புதமா இருக்கிற. நீ வீதி விளக்கு போல ஜொலிக்கிற. குறைவான சொல்கள், அதிகமான செயல்கள்.
சரி, இந்த வெள்ளையில் மிதந்த பிங்க் பட்டன் ஆபத்தற்றது போல் தோன்றுகிறது.
ஜெனிபர், அது உங்களை குறிஞ்சி யூனிகார்ன் வளையல்களை கொண்டு வந்தது.
வாவ், நான் அவற்றை ஏற்கனவே சுவைக்கிறேன்.
வாழ்த்துக்கள். சரி, அதை நினைச்சு உன்னை வேதனைப்படுத்த வேண்டாம். வாய பெருசா தர ஜெனிஃபர்.
ருசியானது.
பீட்டா நவுசன் அலசி அனுபவிச்சுக்கலன. அதிர்ஷ்டம் எந்த நேரத்திலும் மாறிவிடலாம்.
ஆஹா, எனக்கு தெரியும். என்னிடம் நடலா வாளி இருக்கிறது. அதுல நீங்கள் மோதிரங்களை சேகரிக்கலாம். இதன் மூலம் அவற்றை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருக்கும். மிகவும் நல்லது. நீங்கள் மொத்தமாக கை நின்று எடுக்கலாம். சுவையாக இருக்கிறது. தினமும் இது போல இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆனால் ஜெனிஃபர், நீங்கள் சமர்ஷியாக இருக்கிறீங்க. நேசி முயற்சி.
அது என்ன பகிர்ச்சா இருக்க? நீங்க ஏதோ ஒண்ணு சேர்க்கணும்.
நீ இப்போ என்ன செய்கிறாய்? ஆம், ஓ, நீர்க்காலை பால் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். பால் இல்லாமல் ஒரு உலர்ந்த காலை உணவு என்ன? மிகவும் புத்திசாலித்தனம் ஜெனிபர்.
அப்படியா? இப்போது நிறையவே நல்லது. பக்கெட்டை நீர்நிலை கீழே வைப்பேன். பால் சேகரிக்கும் போது அதை மென்று கொள்வீர்கள். சுவையாக இருக்கிறது. ஹே காமெடி, என்னை பற்றி என்ன? பாருங்கள், நான் பட்டனை அழுத்தினேன். சுவையான பொருளை எறிந்து விடுங்கள்.
அருணாசியாப்பட விரும்பவில்லை மியா. பட் நாய்களின் உணவை சுவையாக கூற முடியாது, ஆனால் அது ஆர்வம் உள்ளதாக இருக்கும்.
என்ன ஒரு நாற்றம்! இதை பற்றி திரையிட்டேன் இல்லை.
போதும் போதும், இப்போது போதும். நான் இனிய நீங்கள் வைக்கிற விளையாட்டுகளை விளையாட விரும்பவில்லை சேர்.
பத்திரிகையை நிறுத்து.
மியா, நீ ஃபுடியில் உள்ளவரை எனது நியமங்கள் கீழ்ப்புறப்படுகின்றன.
நான் இங்கிருந்து வெளியேறிய பிறகு நீ விலகி இருக்கணும்.
ஆஹா மியா, எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனால் பார்க்க நேரமில்லை. நான் பட்டன்களை அழுத்துகிறேன். இன்று நான் அதிர்ஷ்டம் உள்ளவளாக இருக்கிறேன். எனவே உடன்பட்டியா 2 பட்டன்களை அழுத்துகிறேன். துணிச்சலான முடிவு. மேலும் ஒவ்வொரு துணிச்சலான முடிவும் அது முடிவுகளை கொண்டிருக்கிறது. என் பிடித்த கூட்டணி திரையில் உள்ளது. முட்டைகளிலிருந்து தொடங்கலாம்.
அரக்கா இறக்களா?
இதோ கற்களா?
நண்பா.
இல்ல, இவை கச்சா முட்டைகள். ஓ, இந்த விளம்பரத்தை பார்த்தா புரியுது, நம்ம கெட்ட நேரம்.
வா ஜெனிபர், உனக்கு இப்போ நல்லா தான் இருக்கா? நினைவிருப்பேன், நீ ரெண்டு பொத்தான்களை அழுத்தின.
அதுவும் போதவில்லையா?
எப் சோ ஸ்திரிங்க.
அடி, இறக்கைகள், முழு தொகுப்பு. ஆம், என் அதிர்ஷ்டமே என்னை எதிர்த்து திரும்பிவிட்டது. இப்போது நான் ஒரு கோழியிடம் போன்று ஆகிவிட்டேன். நீங்கள் என்னை இப்படி ஆக்கினீர்கள் கௌதவமே.
இஃப்க.
பட்டுப்பூஞ்சை உன்ன மீது மிகச் செலுத்துகிறது ஜெனிஃபர். உன்னை பாருங்கள்.
எதுக்காக ரசிக்கோ இஃப்கும் பொத்தானை அழுத் மியா சொல்லுங்க.
நல்ல வேளை. எந்த பொத்தானை அழுத்துறது? சரி, இதை பயன்படுத்துகிறேன்.
வாவ், அதென்ன ஒரு அதிர்ஷ்டம். ட பாஸ்கோ. மியா, உறுதி செய்து கைப்பிடி. உன் வாயை திறக்காததுதான் நல்லது.
சரி, ஆலோசனைக்கு நன்றி. என்ன மேல் சாஸ் ஊற்றாம இருக்கலாம்.
அவையே விதிகள் மியா. எனவே நம்மால் பொறுமையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அது முடிவடைய பார்க்க வேண்டியதுதான். ஓ, அதுதானே. ஓ, இன்னும் என் வாய்க்குள் வந்துட்டது. நான் எரிகிறேன்.
அழ்ஷாய்.
அந்த ஜாக்கிரதான் தீப்பிடித்துக் கொண்டு விட்டது.
உதவி.
மக்கள் மீது டாபாஸ்கோ சாஸ் ஊற்ற வேண்டியவன் இல்லை.
அப்படியானால் சரி மியா, நான் உனக்கு உதவுவேன். நான் ஒரு நாற்காலியை அணிவிப்பேன். இப்போது நான் ஒரு உண்மையான தீயணைப்பு வீரரை போல இருக்கிறேன். இந்த சாம்பலின் அளவை அணிக்கும் நேரம்.
ஓ, நன்றி. இப்போது நான் நனைந்து விட்டேன். ஆனால் எவ்வித தீயும் இல்லை. அருமையான வேலை.
அதுவே சரி. என் மனதிற்கு இந்த சவாலை வெற்றிகரமாக அமைந்தது.
எங்களை வெளியே செல்ல விடுங்கள். ஓ, என்ன அது? மியா, பாரேன், அவை மரக்கட்டைகள். 1, 2, 3, 4, 7. Oh, you're a drowning.
வாங்க, அதுல என்ன இருக்குன்னு ஆச்சரியப்படுறேன்.
வாவ், இது ஸ்கிட்டில்ஸ். ஒரு பாட்ல முழு கண்டி. வாவ், ரொம்ப ருசியானது. மியா, உன் பாட்ல பாரு. இப்போ அதுல என்ன இருக்குன்றதுன்னு கண்டுபிடிப்போம். நம்புறேன், அதுவும் கண்டி தான். ஓ, என்னது இது? ஆ ஹா மியா, உனக்கு வைன் ஃபர்ஸ்ட் ஃபிஷிக்கு ஆ your Richardius such a whom Mary ain't shirkimurta. இப்படி சாண்ட். எந்த பூட்டிக்கு இது பொருத்தமாயிருக்கும்? ஷியாஸ்டாய் சரி கோலச தங்கி கொள்வோம். ஓ, நீங்க ஜஸ்ட் அடுத்த வேலை இதை சரி பார்க்கணும். யார் திறப்பார்கள்? கல், காகித, கத்தி. அதை பாருங்கள். சரி, சரியா, இதை காணலாம். ஆமா, அது என்ன? ஆஹா, இவை புழுக்கள். அமைதியாக இருமியா, அவை உன்னை தின்ன மாட்டா. நமக்கு திறவுகோல் தேவை. சரி, என்ன வெறுக்காமலா கண்டறிந்தேன். ஆனால் அது என்ன?
அது பற்களை போன்றதாக தோன்றும்.
உண்மையாகல.
நான் அதை பெற்றேன். இது இரண்டாம் பூட்டின் குறியீடு. பாருங்கள், அது திறந்து விட்டது. ஹூரே, நாங்கள் அதை திறந்து விட்டோம். அடுத்தது என்ன இருக்குமோ என மாற்றம் உள்ளது. பாருங்கள், காகித குடைச்சல் சின்னங்கள் மேலே வந்துள்ள ஒரு பெட்டி உள்ளது. சுவையாக இருக்கிறது. அது குடிக்க விரும்பவில்லை. சரி, நான் முதலில். அச்சு, you are my favorite secret. The Korean is set. வாராய் மேரி the Shurmar. Aha, the spirit. உன் கண்ணீர் தின்னா உன் சாண்ட்விச்சை கொடுப்பியா? இல்ல, இது என்னோட. அப்பா, எவ்வளவு சுவையா இருக்குது. பாஜி உள்ளே இன்னும் இல்ல. ஆமா, கீமியா உன் கண்ணாடியில இருக்குது. இல்ல, சரி, சுதந்திரத்துக்காக செய்யும் எதையும் என்னிட்டிருந்து நீ செய்யலாம்.
இது விசை. நான் அதை கண்டுபிடித்தேன்.
ஓ, வாங்க, மூன்றாவது பூட்டை திறக்கலாம்.
ஹூரே, நாம் ஒரு சிறந்த குழு.
ஏற்கனவே எது இருக்கிறது?
அதை நீங்க திறக்கிறீங்களா? ஐயோ, நான் மீண்டும் தொடங்கணும் போல. வாவ், இது ஒரு சாக்லேட் கப் கேக் நட்டுகளோட.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
உங்களுக்கு பிடித்து.
ஆஹா, அது ஒரு பிளாஸ்டர் தானா? என்ன செய்ய முடியும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஹே, கவனமாயிருக்க. கவலை வேண்டாம், அதை எடு. அது எப்படி செயல்படுகிறது? தெளிவாக இல்லை. சரி, அதை கண்டுபிடிக்கும் நேரமில்லை. கடைசி பாதுகாப்பை திற.
சரி, பார்ப்போம்.
ஓ, அது நாற்றமுள்ள
காசு சீஸ். எனக்கு சுகமாக இல்லை.
அதை என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடித்தேன்.
வாவ், இது ஒரு வண்ணத்து பூச்சி ஆடையாக மாறிவிட்டது.
பீஸா பாருங்கள். சாக்லேட் சாப்பிடுவேன். சுவையானது. என்ன ஜாயில் இங்கே?
அவ்வளவுதானே, அதில் பாதியை எடுத்துக்கொள்ளுங்கள்.
என்ன? ஆ, உனக்கு என்ன ஆச்சு? நீ குமி கழுந்துட்டியா? நான் உனக்கு உதவுறேன்.
இது முக்கியம். விரைவில் பூட்ட திறப்போம்.
நான்
சிறந்தது. மீண்டும் நாம் சாதித்தோம்.
சென்று பார்ப்போம். நான் எண்ணுகிறேன். 1, 2, 3. உங்கள் ஜோடிகளை அணியுங்கள். நான் ஏவிஎம். சரி.
ஓ, அங்கே ஏதோ நகர்ந்து கொண்டிருக்கிறது. மியா, அதில் ஒரு எலி இருக்கிறது. எனக்கு எலிகளை பிடிக்காது. சரி, நாம் சுவாசிக்க வேண்டும். அமைதியாகுங்கள்.
கண்டுபிடித்து விட்டோம். வாங்கலாம்.
ஆம், கடைசோல் பூடி எண் 5இன் குறியீடு எல்லாம் ஐந்துகள். ஓடுவோம்.
மறுபடியும் குழாய்களா?
பவுன்ஸ். ருசி இருக்கோ அனையடி ருசியடி பேன்ஸ் இருக்கிற ஃப்ரீ ஹோம் சாப்பிடி வெயில் மைத்தியோ ட்ரீ கோகா பொரி கோகா ரிகோ ருசி என்ச்சோ படி செதைடாரஞ்சதே. சரி, இப்ப என்ன பணி? ஆ, எவ்வளவு பயங்கரம்! என்ன? ஓஹ், நான் செய்ய முடியாது. ஆனால் நான் சிலவற்றை கண்டுபிடித்தேன். மேஜிக் பிளாஸ்டர் எடு. இப்பொழுது எத்தனை ருசியானது இருக்க வேண்டும். நல்ல பெறுதல்.
ஆம், எனக்கு தெரியுமே. சுவையான சீனிய குஞ்சி.
என்னமே இல்லை.
என்ன?
சரி, நான் கிண்டல் செய்தேன். இதோ திறவுகோல். இதை போய் திறப்போம்.
அமெரிக்கன் இடியட் ஹூரை. ஆடத 1.3 wins. Morning telling. Arisha,
ஓ, இது என்ன?
ஹா, நீ எல்லாம் கேளு. இப்போது உன் வேலை. சரி, நான் அதை திறக்குகிறேன். ஓ, அம்பாசிக.
அவன் ரொம்ப விசித்திரமாக இருக்கிறான்.
ஓ, ஹாய். சிரிக்கிறாய். சிர்ன சுட்டாசி என்று எனவே என்று 2 3 ட்ரா பெர் சேர்த்து.
இதோ கடைசி பிணைப்பு. ஆஹா, நாமெல்லாம் விடுதலையாக இருப்போம்.
அருமை. நெய் பிஸ்கெட் உண்ண ஆரம்பிப்போம்.
பயடா சுலபம். நான் செய்ய போகிறேன். நான் எதற்கும் வாக்குறுதி தர முடியாது, ஆனால் நான் முயற்சிப்பேன்.
ஹலோ.
இதை எப்படி சமாளிப்பது? இந்த வட்டம் எதற்காக? காத்திருக்கும் தேவையில்லை.
ஓ, அன்பே.
செய்கிறீர்களா?
இது எப்படி செய்வது என்பதை கவனிக்கவும்.
சிறின் இயக்கங்களில் உருட்டவும். உராய்களை வெட்டி பேக்கிங் தட்டில் வைக்கவும். ஓவனில் வைக்கவும்.
நான் எதுவும் செய்ய முடியாது.
ஒரு யோசனை. குகீஸ் வராமாக இருக்குமா? அப்படியானால் மாவிலிருந்து ஒரு வட்டம் வெட்டி வெண்ணெய் உருக வைத்து விடலாம். மிக முக்கியமான பொருள் ஸ்கிட்டில்ஸ் தான். இதில் சிலரை நாங்கள் சாப்பிட நான் தடையாக இல்லாமல் இருக்கிறேன்.
நீ நல்ல வேலை செய்த கணிஞ்சி.
The cookies and your sounds.
எப்பழும் போல மீதியில்லாமல் சரியானது.
மெய்யாதென்று நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வீர்கள்?
இது என்னுடைய குக்கீகள். இது ஒரு கலைப்பணி. வல்லுநரின் கைநடை உடனே தெரிகிறது. என்னுடைய அற்புதமான இணைப்பந்தி வீட்டை பாருங்கள். அடுத்து இந்த யோசனைக்கு நன்றி. நான் கூரை மீது ஸ்கிட்டில்ஸ் மூலம் அலங்கரிப்பேன். சரி, கடைசி அழகு பொடியான சர்க்கரை. மேலும் என் வீட்டில் பனி பெய்திருப்பதைப் போல தெரிகிறது. ஓ இல்லை, இது சிறிய தீயாக தெரிகிறது. நாமும் உடனடியாக குக்கிகளை அழைக்க வேண்டும். இதை இன்னும் பாதுகாக்க முடியுமா? அச்சச்சோ, இங்கு செய்வதற்கு ஒன்றும் தோன்றவில்லை. இவைகள் பிஸ்கட்டா? இதை நீங்கள் உணவாக கொள்ள முடியுமா என்று தெரியவில்லை. பியூ. சரி சரி, இங்கு என்னமோ உள்ளது. ஆச்சரியம், ஒரு இஞ்சி சப்பாத்தி வீடு. மிகவும் அழகாகவும் மிகவும் ருசியாகவும் உள்ளது. And now for
ஆமாம், வேற எப்படி கூடும்? நான் ஒரு நிபுணர்.
சரி, நம்ம இது பண்ண முடியும். நான் விழுந்தால் கூட. இது எலி திரைச்சியா? அப்பாவி, என்ன வெட்கக்கேடு. எனக்கு தெரியும். இந்த மோசமான எலித்திரைச்சிக்கு பதிலாக நீங்கள் ருசியுள்ள சாக்லேட் பேஸ்ட் பயன்படுத்தலாம். இது நன்றாக வந்திருக்கிறது. மிகச் சிறந்தது.
Previously stirkery, Seal, and Snauer interior of Trofseen Suring. ஒரு அழித்த மேல் தோல் துரோய் மீனலாக்கிருக்கம். ரெட்டியான்ஸ் சுழற்சுவர் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் பாட்டி? 1, 2 பாட் தேச பாதியாக முடிந்துவிட்டது. வியப்பிற்குரியது. ஆனால் ஒரு பாட்டில் முக்கியமானது சதை நிறைந்த பாட்டி. மைக்கற்றை சர்க்கர் செய்ய எடுத்துக்கிறேன். நன்றி. இனி பாட்டியை வானலியில் வைத்து சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும்.
ஓ my கடவுளே, ஐசிறு மீன், நீ என்ன செய்யறே? அட பாட்டி, அமைதியா உண்டு. எனக்கு எல்லாம் கையில இருக்கு. ஐடியா வந்தது. மார்ஷ்மெல்லோஸ் வெண்ணெய் செய்யலாம். என் பர்கருக்கு சுவை கொடுக்கலாம். இப்பொழுது மாமர்லேட் வரிசை. மேலே உருட்டி கைகளை சிறிது வலுப்படுத்துங்கள். அதுதான் முழு சமையல் முறை. உங்களுக்கு பிடிக்கிறதா? அவ்வளவு போட்டியானது. என்தான் இன்னும் மிகுந்த சுவையான பர்கரை உருவாக்குகிறேன். இந்த கட்லடிகளை மட்டும் பாருங்கள். நான் இன்னும் பேக்கனை சேர்ப்பேன். சாதாரணமாக மாமிசம் நிறைய இருந்தால் அடையாளம் கொண்டு வருவதில்லை. சீசனிக்கு சேர்த்து வைக்கணும். ஒரு அடுக்கு ரொம்ப சலிப்புன்னு நான் ஏற்றுக்கிறேன். பட் you எடுக்யூர்ஸ் பண்ணா அது உங்களுக்கு தேவைப்படுறது தான்.
ஆம், நானே தோழி என முன்னே இருக்கிறேன்.
அது முழுமையாக மாறிவிட்டது.
ஹோ யூஸ்ஃபுல் லைஃப் ஹரிப்பு தோல்வி அடைவேஸ். அப்படியே பிடிக்கலையும் மிச்ச சலேசன் கொண்டு செம்புறீங்க. காப்பட்சம் இது நெஞ்சம் இருந்து செய்கிறோம். என்ன ஒரு அழகான பர்கர். கொஞ்சம்
மொரிஹேனோ ஒரு பொன்மையான மூடுகை அடைவாரா?
ஓ, ஃபுர்மேனே. வா, பார்ட்டி, மாஸ்டரோ ட்ரெனார் பன்னீரேங்க. டாடா. வாவ், அளவு. Dodi Burkery, Nike Supervisions.
இது என்ன உரைச்சலா?
Aristuri, Arpias. Pre, Hugh, Evater. Oh, a lamer Wait, Manilation Burkery. And the Perin Render Shiritrigas. Moyer Chibom. Mama Chirir, Marmalade, known as Nerdala. Frichirala Sefin Perger Villerates. Ciao.
At 0
The virtue is a right to நீ பண்ண முடியுறதா? போய் போய் பார்ட்டி ரிங்கோ. ஹலோ பைங்க ஜெனிஃபர் நெகட் சோஜ் மீட்டர் ஒய் போய்.
தாம் செடிகெட் ஆயில் பான் குள்ளே ஊத்தணும்.
ஆ பாட்டி, என்னோடு எண்ணெய் பகிர்ந்து கொள்வாயா? நன்றி. விசித்திரமாக உள்ளது. ஏன் அது வாராமல் உள்ளது? அதிகமாக குலுக்க வேண்டியிருக்கும். ஓ வா.
ஆப்ஸ் ஐயோ
வணக்கம். நீங்கள்
அது தடி அதுவே ஆர் இருக்க கம்பத்தை அலையும் பண்றேன்.
என்ன?
சரி ஆற்றில் இர்சுலாண்டும் The Binary Solid Murdin அடிச்சு ஒரு துண்டுகளை அதில் முழுக்க வைச்சு அவரை கிரக்கர்களில் உருட்டவும். பெரிய ஒன்று இப்ப நீங்கள் இதை பொரிக்கலாம். சுவையா உள்ளது. மாம்.
என்ன வாசனை!
மர்ச்சர்மிங் குரத் ஃபர்ச்சி நுவிடன் ஸ்ரீனின் லாலியா kursi rindy rach kri and வகுப்பில் அவை பொன் போல் தோன்றும்.
உயர்ந்த இருந்து துண்டுகளைப் போன்ற
ஃபற்றும் டிச்மோ பர்ஸ்மடுவதும் ஒரு கலை. அது கண்கவராக வேண்டும். எனக்கு தெரியும், நீங்கள் சமைப்பதை பற்றி கவலைப்பட விருப்பமில்லை என்றால் நீங்கள் முன்பே தயாரிக்கப்பட்ட ஒன்றை எடுக்கலாம். நான் நக்கட்ஸை சீஸில் மடக்குவேன்.
பள்ளி என்றால் என்ன?
அடுத்ததாக நான் சீட்டோஸிலிருந்து மிகவும் ருசியான பிரெட் கிரம்ப்ஸ் செய்யவேன்.
அதற்காக இது பேக்கை நன்றாக அடிப்பேன். அன்பே, கவனமாக இரு. அப்படி அதிகமாக பண்ணாதே. ஓ, இது வேலை செய்தது போல் தெரிகிறது. பார்க்கலாம். ஆம், அருமையாக உள்ளதே. இனி சீட்டோஸை நக்கட்ஸின் மீது சேர்த்து அவற்றை வாணலியில் போடுவோம். இந்த அற்புதமான சுவையை நான் ஏற்கனவே உணர்கிறேன். இதை குழந்தைக்கு கொடுக்க கூட விரும்பவில்லை.
I what I point. Wait, ketchup இல்லாம நகெட்ஸ் எப்படிதான்? பின் ட்ராபிக்ஸ் மின்.
ஆஹா, டீ குளிர்ச்சியா இருக்கே. விஷயத்தின். இது மிகவும் சாதாரணமாகவே ருசிக்குது. சரி, அடுத்ததை முயற்சிக்கிறேன். ஆம், Intruder forest. Wonder in night mother. For here. இங்க வேற சீட்டோஸ் கூட இருக்கு. இதுதான் தேவடானது. ஹூரை, நான் வென்று விட்டேன். நீ அதை பார்த்தாயா? நீ அதை பார்த்தாயா? நீ பீட்சா செய்ய வல்லவரா? எனக்கு வேண்டும். பிரச்சனை இல்லை, நானும் அதற்கு பிரியந்தான். ஆஹா, பீட்சா, அதை நான் செய்யலாம். இதுக்கு தக்காளி பேஸ்ட் தேவை. ஒரு துண்டில் கொஞ்சம் சொட்டுகிறோம்.
Sir wait alerantio ferfio. Protesiu, let's see surna rusio urgo. Pepperoni. Fruits main calico verpslo.
Dogs?
ஓ, பாருங்கள், நான் ஒரு நிழல் பறந்து கொண்டிருக்கும் புறா.
Baby home. Red கொல்லப்படாத சிநேகிதி. You're 20 free.
நன்றி பாட்டி.
ஆமாம், எனக்கு தெரியும்.
எந்த சலிப்பு தரும் தக்காளி பேஸ்ட் இல்லை, ஆனால் ஒரு மர்ஷ்மெலோ பேஸ்ட். எனவே நான் முழு கோப்பையை எடுக்கிறேன். இதோ பீஸாவாகும். இன்னும் ஸ்கிட்டில்ஸும் தவறாமல். சரி, நான் கிட்டத்தட்ட முடித்துவிட்டேன். ஃபா ட்ரேசர் செய்யுங்க. உடை காண்பில்லையா? என் பீட்சா தான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சுவையற்ற வெள்ளை மாவு இல்லை. இதை கருப்பு வண்ணத்துல அழகாக மாற்றுகிறேன். அற்புதம்! இதை பாருங்கள். நான் அதைவிட அதிகமாக செய்ய முடியும். இப்போது அடிப்பகுதியை உருட்டுகிறோம். அடிப்பகுதி சிறப்பு தக்காளி சாஸால் பூசப்பட வேண்டும். அப்போதும் பீட்சா சிறந்த இத்தாலிய உணவகங்களில் செய்யும் பீட்சாவைப் போல சுவையானதாக இருக்கும். மேல கிரண்டி சீஸ் வைப்பேன். சும்மா இப்போ கொஞ்சம் இறால் போட்டு விடுகிறேன். அப்படியே தான் தனியா இல்லாவிட்டால் ஆமை சித்தோழிகளை சேர்க்கிறேன். Iris smiled their creativity ray. Wrist is running out.
ஓ, இது எவ்வளவு நேரமா இருக்க போகுது?
Oh, மனோஹரேக்கிறேன் it's redundancy. Martrat. பீட்சாவை சாப்பிட்டு பார்ப்போம்.
சுவையாக இருக்கிறது.
Great.
ரொம்ப நல்லா இருக்கிறது. ஓ, உங்களுக்கு நிச்சயமா? இல்ல இல்ல.
மிசம் இல்லை. நான் பார்க்கலேன். நான் பார்க்கலேன். The refresh sears. ஐயோ, வைஸ் winner. Beers der sir da sailin.
Molesters Tustiroldarly. Then sure race mas 20. Oh, on lasers pizza, முற்றிலும் இயல்பாக தெரிகிறது. இனாலர் ஹுயர்ஃப்டன் curry. ஆமாம், Trace Mayer Sai. ஆம், திருடிரி. வாழ்த்துக்கள், பார்ட்டி.
ஓ, நன்றாக கிடைத்த வெற்றி.
In order to name tourist. Trustly. Where here's.